Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Namakkal மாவட்டத்தில் முதல்வர் மருந்தகத்தால் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர் வேதனை தெரிவித்துள்ளனர். கடந்த 2 மாதங்களில் 15,000 ரூபாய்க்கு மட்டுமே மருந்துகள் விற்பனையாகி இருப்பதாகவும், ஆனால் மாதம் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் வரை செலவாவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மருந்தகத்தை திருப்பி ஒப்படைக்க மனு அளிக்க மாவட்ட கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் மனு அளிக்க வந்திருப்பதாக கூறிய அவர்கள், அரசு நிதியுதவி செய்தால்தான் மருந்தகத்தை தொடர்ந்து நடத்த முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
முதல்வர் ஆரம்பித்த தேதியிலேருந்து இன்றைக்கி வரலும் என்னுடைய ஒரு கடையில் மட்டும் வெறும் 15,000 ரூபாய்க்குள்ளே தான் விற்றுருக்குது பொருள், மருந்து மாத்திரைகள். மற்ற ஏரியாவதும் அதே மாதிரி கம்மி கம்மியாக தான். அது வாடகை கொடுக்க முடியல, கரண்ட் பில் கட்ட முடியல, நெட்வொர்க் கனெக்ஷனு, மருந்து ஃபார்மசிஸ்ட்டு சம்பளம், இது எதுவுமே கொடுக்க முடியல. அதனால் இந்த மருந்துகளை வச்சு வியாபாரமும் பண்ண முடியல. எங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆகுது. ஒன்றா கடை வாடகை, சம்பளம், மருந்தாளுநர் இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா கடையை வச்சு நாங்கள் ரன் பண்ணுறோம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.